ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க, பிண்ட தைலம்னு ஒன்று இருக்கும். அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து நல்லா கேஸில் அப்படி ஸ்பூனில் அப்படி பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா குழம்பு கரண்டியில் கொஞ்சோண்டு வச்சு மிதமான சூட்டில் அந்த தலையில் இந்த சர்விக்கல் சொன்ன இல்லையா, இந்த கழுத்து தேய்மானம், கழுத்து ஜவ்வு, மொபைல் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, யாருக்குமே தலை வந்து இப்படி இருக்கிறது இப்படி தான் இருக்கும், ஏன்னா வளைஞ்சிடும். இதெல்லாம் இங்கேயே சரி பண்ணலாம். இங்கே வந்து நீங்கள் அழகாக அப்படி பண்ண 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 நீங்கள் உங்களுடைய கூன் முதுகுகள், கூன் அந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை, டிஸ்க் ப்ராப்ளம், டிஸ்க் பல்ஜி, இது எல்லாமே இந்த ஒத்த விரலில் சரி செய்து விடலாம். இங்கே போட போட இங்கே எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கான முழு இந்த ஒத்த விரல் தான் இங்கேருந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடுப்பு வரைக்கும் இங்கே தான் நிற்கிது. ஆக இதை என்ன பண்ணுறோம், சூடான இந்த இடத்துல போட்டு இப்படி ஒன்று இப்படி இழுத்து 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 விடலாம், இல்லைன்னா இதில் நெட்டி எடுக்கலாம். ஆக இந்த ஒரு விரலை ரெண்டு விரலையும் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா எல்லா வலியும் காணாமல் போகும். கை கால் எல்லாமே இதில் தான் அடங்குது. ஃபுல் ஸ்பைனோடைய அலைன்மெண்ட் இதில் தான் அடங்குது. இங்கே இருக்கிற பிரெயினோடைய ஆக்டிவேஷன் இங்கே தான் ஆரம்பிக்குது. Pituitary gland, pineal gland activation இங்கே தான் ஆரம்பிக்குது. ஆக இந்த ஒத்த விரல் ஒரு மாயாஜாலம். ஒத்த விரல், இந்த ஒத்த விரல் மாயாஜாலம். அதனால தான் காலையில் இப்படி வளர்க்கும் போதே இது நான் நடக்கிறது எல்லாமே இந்த வளர்ச்சி அழுத்துறோம் இல்லையா, இது எல்லாமே நடந்துருதா? ரெண்டு விஷயம் நடந்து போதா இல்லையா? ஈவினிங் டைம், காலை டைம் எதாவது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கா, ஆயில் போட்டு நம்ம அப்படியே இந்த இந்த விரலை மட்டும் நம்ம அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தாலே போதும், இழுத்து இழுத்து விட்டுட்டு. அடுத்தது இங்கே இந்த ஒரு விரல் தான் முக்கியம், மாயாஜால விரல்னு சொன்னேன் இல்லையா. இந்த மாயாஜால விரல் அப்படியே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கும். இதுதான் உங்கள் இடுப்பு. இதுதான் இடுப்பு. பெண்களுக்கு இடுப்பு பிரச்சனை ஆகுது இல்லையா, பலமில்லம் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு அந்த டிஸ்க் பல்ஜி வருது இல்லையா, சியாட்டிகா ப்ராப்ளம் வருது இல்லையா, எல்லாத்தையும் இங்கேயே சரி செய்து விடலாம். இந்த விரலில் நல்லா எண்ணெய் போட்டு நீவ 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 இங்கே வலி சரியாகிக்கிட்டே போயிட்டே இருக்கும். இங்கே சர்விக்கல் சரியாகிக்கிட்டே போகும். இதை நேர் பண்ணி இந்த இடத்துல எல்லாம் இந்த இந்த பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஐம்பது தடவை அமுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது இந்த ரெண்டு விரலை வச்சுக்கோங்க. இந்த இந்த நடு விரல் சொன்ன இல்லையா, மேஜிக் விரல், அதை அப்படி வச்சுக்கிட்டு நல்லா அப்படி பண்ணலாம். ஒரு நல்லா அப்படி பண்ணிங்கன்னா போதும், வேறு யாரோட உதவியுமே தேவையில்லை. அதேமாரி இங்கே நீங்கள் இந்த வச்சுட்டு நேராக போனீங்கன்னா அந்த அந்த பள்ளம் நான் அந்த இடுப்புக்கிட்ட வரைக்கும் போகும். இப்படியே தேய்ச்சோம்னாக்கா L four L five disc பல்ஜியில் இருக்கக்கூடிய பெயின், அலைன்மெண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா சரியாகிவிடும். உடம்புல எங்கெல்லாம் கை கால் வலிக்குதா, நரம்பு வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்கா, இந்த விரல் மட்டும் நீங்கள் அந்த விரல் மட்டும் என்ன பண்ண அவசியம் இல்லை, நல்லா ஃபுல்லாகவே தடவிட்டு கான்சன்ட்ரேஷன் இந்த மேஜிக் விரலில் மட்டும் பண்ணால் போதும். பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணால் சரியாயிடும் நினச்சிடாதீங்க. இது பண்ண பண்ண உங்களுக்கு சரியாயிடும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனைத்து வகையான பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த ஒரு விரல். ஞாபக சக்தி இல்லையா இந்த விரல், ஏன்னா இது மூளையோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த பாயிண்ட் தான் மேஜிக்கல் பாயிண்ட். உங்களுடைய நிணநீர் சுரபிகள், பிட்யூட்ரி பீனல் கிளாண்டை இயக்கக்கூடிய முக்கியமான ஒரு புள்ளி. இந்த இடத்துல அமுக்குனீங்கன்னா வலிக்கும்.
உங்களுக்கு கல்லீரல் சரியாக ஒர்க் பண்ணலையா, ஒர்க் பண்ண வைக்கும். ஹார்ட்டோடைய பீட் சரியில்லையா, ஒர்க் பண்ண வைக்கும். உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை அனைத்தையும் சரி பண்ணக்கூடிய முக்கியமான மேஜிக்கல் பாயிண்ட். நல்லா அமுக்கி விட்டுட்டு நல்லா இழுத்து விட்டுட்டு சும்மா நல்லா அப்படி இழுத்து விடுங்க. இதை அப்படி வளைச்சி பிடிச்சி வச்சு பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் அப்படியே பிடிச்சி வச்சுட்டு பாருங்கள், பெயின்லாம் காணாமல் போயிடும். அதேமாதிரி இந்த சைடில் கொஞ்சம் நேரம் நெத்தி வருதா வந்துட்டு போகுது, அப்படியே கொஞ்ச நேரம் இழுத்து பிடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி சும்மா ஜஸ்ட் இப்படி பிடிச்சிடுங்க, அவ்வளோதான். இங்கே இருக்கக்கூடிய பெயின் இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. அதனால தான் இது மேஜிக் விரல், மேஜிக் ஃபிங்கர். இங்கேருந்து இங்கே வந்து இது வரைக்கும் முடியுது. இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னாக்கா அனைத்து வலிகளும் மாயமாய் மறைந்து போகும். அதனால தான் நம்ம வந்து வர்மக்கலையில் மிகவும் முக்கியமாக செய்யப்பட்டது தான் இந்த விஷயம். ஸோ வலிக்குதா கவலைப்படாதீங்க, இந்த இந்த விரலை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தலை வலிக்குதா இந்த சை எல்லா விரலையும் அமுக்கி விடுங்க. இதை மட்டும் நல்லா அப்படி அமுக்கி விடுங்க. மேலே மட்டும் இந்த மருதாணி போடுறீங்களே அந்த இடம் நல்லா அப்படி அமுக்கி விட்டாலே போதுமான விஷயம். சரியாக மெமரி இல்லைங்க, அமுக்கி விடுங்க, நல்லா அமுக்கி விடுங்க. தலை வலிக்குது, அமுக்கி விடுங்க. எனக்கு வந்து எதாக இருந்தாலும் டென்ஷன் ஆகிறேன், ஸ்ட்ரெஸ் ஆகிறேன், அமுக்கி விடுங்க. எல்லாமே தலை சம்மந்தப்பட்ட விஷயம், இது மார்பு சம்மந்தப்பட்ட விஷயம், இது இடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், எல்லாமே இதுலேயே முடிஞ்சிருது. அதை அப்படியே இது வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திட்டு இந்த இடத்துல நல்லா நான் சொன்ன மாதிரி இப்படி அமுக்கி விடுங்க போதும். அடுத்தது இந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விடுங்க போதும். எண்ணெய் போட்டு உங்களுக்கு மசாஜ் பண்ணணும்னு வச்சிங்கன்னா இங்கே போடுறதை விட இங்கேயும் போ இங்கேயும் போடுங்க. அதேமாதிரி இங்கேயே சரி செய்து விடலாம். அனைத்து வகையான ஒரே நரம்பு தான் இங்கே ஆரம்பிக்கிறது, கழுத்துலேருந்து தலையிலேருந்து அப்படியே இடுப்பு வரைக்கும் உள்ள அத்தனையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இதுக்கான படம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். கை கால் வலியிலேருந்து எல்லாத்தையும் அடக்கக்கூடிய ஒரு மேஜிக்கல் விரல், magical finger, magical point, pituitary நிணநீர் சுரபிகளை சுரக்க வைக்கிறது எல்லாமே இந்த ஒத்த விரலில் முடிச்சுட்டு போயிடலாம்.